நம்ம இன்னைக்கு வந்து காஞ்சிபுரத்தில் பிள்ளையார்பாளையத்தில் குரு பகவான் கோவிலில் இருக்கோம். காகபுஜண்டர் அவரோட ஜீவ சமாதியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அவரோட வரலாறு, அவர் எப்படி இங்கே அமைஞ்சார், யாரால் வந்து அவருக்கு இங்கே வந்து ஜீவ சமாதி உருவானதுன்றதை நமது ஐயா கிட்ட வந்து கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா சொல்லுங்கள் ஐயா, இவரோட வரலாறு பற்றி சொல்லுங்க ஐயா.
வணக்கங்க, வணக்கம். ஐயா இவர் வந்து இப்போ லிங்கப்ப ராஜான்றவர் வந்து இதை கட்டியிருக்காரு.
லிங்கப்ப ராஜா.
லிங்கப்ப ராஜா காலத்தில் வந்து லிங்கப்ப கட்டி லிங்கப்ப சித்தர்னு வந்து பேர் வச்சிருக்காங்க.
சரிங்க ஐயா.
ஆனால் இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ஜீவசமாதி சொல்கிறாங்க.
ஜீவ சமாதி.
ஜீவசமாதி ஜீவசமாதி யாருதுன்னு பார்க்க போனாக்கா வந்து காகபுஜண்டர் ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இது இல்லை. ஆனால் ஜாதகக்கார் நிறைய பேர் வந்து ஜாதகக்கார் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. ஜீவசமாதி தான் இதுதான் வந்து காகபுஜண்டர் ஜீவசமாதி, ஜீவசமாதி அவங்களோட ஜீவசமாதி.
இங்கே ஜீவ சமாதி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இதுங்க. தொழிலுக்கு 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 வந்து இங்கே வேண்டி அவருக்கு வந்து ஒரு தீபம் போட்டாங்கனாக்கா வந்து அவங்க நினைக்கிறது வந்து நடக்குது.
தொழிலுக்கு ரொம்ப முக்கியம். ம். வேற என்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஐயா இவர் வந்து இவர்கிட்ட வந்தால் வழி கொடுப்பாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சில அதான் தொழில் தொழில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இதுங்க. தொழிலுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைக்கு ரொம்ப இது இருக்குது.
தொழில் தொழில் பிரச்சனைக்கு ஐயா கிட்ட வரலாம்.
எதனா உடம்பு கிடம்பு சரியில்லைனாக்கா வந்து அதுக்கு வேண்டிங்கனாக்கா நோயெல்லாம் வந்து தீருதுங்க. இவர்கிட்ட வந்துட்டா வந்து இதாகுது.
நோய் நோய் பிரச்சனைக்கும் வழி கொடுக்குறாரு.
எதனா அவ்வளோ ரொம்ப இதுவான ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா வந்து ஐயா கிட்ட வேணுனாக்கா வந்து உடனே வந்து அதுக்கு உண்டான பலனை கொடுக்குறாரு.
ம். ம்.
நிறைய பேர் வந்து அதுக்கு இங்கே வந்து ரொம்ப வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க அடைஞ்சிருக்காங்க.
பலன் அடைஞ்சிருக்காங்க.
இங்கே வந்து வேண்டி வந்து நான் பலன் அடைஞ்சிருக்கேன் அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம். ம்.
வந்து அவங்களோட இது வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க தான் வந்து எதுவும் செய்யல தொழில் வந்து மற்றபடி வந்து சுவாமியுடைய அருள் வந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. ம்.
நடக்கும் நடக்கும். அது வந்து சீக்கிரமாக வந்து
அவங்களால தான் தெரியும். இங்கே வந்து நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஆனால் யாரும் வந்து சரியாக இது வந்து செய்யலைங்க.
ம். சரி. அது நடக்கும். அவருக்கு வந்து யாரை வச்சு மேலே வரணுமோ வந்து மேலே போயிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக அதை வந்து அங்கே வந்து வேணாம் அடுத்தும் வந்து அவங்க வந்து யாருமே வந்து இது இல்லைங்க. இங்கே வந்து வேண்டிட்டு போகும்போது கண்டிப்பான நடக்கிறது.
ம். இங்கே வந்து வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது வந்து கீழே வந்து சித்தர் சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிறதுனால நூறு சதவீதம் நடக்கும்.
ஜீவசமாதி ஜீவ ஜீவசமாதி நிச்சயமாக வந்து முழுக்க முழுக்க வந்து நம்பி அதை அவங்க உண்மையாக வந்து வேண்டும் போது வந்து நடக்குது.
உண்மையான வேண்டுதல் வந்து அவர்கிட்ட வைக்கும் போது அதுக்கான பலன் கிடைக்கும்.
வைக்கும் போது வந்து அது பூர்த்தி பண்ணுறாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
பூர்த்தி பண்ணுறாங்க.